அம்பேத்கர் பற்றியும் பெரியார் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு இனிமேல் அருகதை கிடையாது திமுக.
இப்போ பதினஞ்சு வருஷமா நாங்கள் வேலை செய்கிறோம். அப்போ பிடிக்காத பிஎஃப் இஎஸ்ஐ இப்போ பிடிச்சி என்ன பிரயோஜனம்?
ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்குமே வந்து பிஎஃப் வந்து பிடிக்கப்படும், அதே போல் இஎஸ்ஐ வந்து வழங்கப்படும்.
கர்நாடகாக்காரன் தமிழ்நாட்டுக்கு தண்ணியை கொடுக்கணும்னு துரத்தி விடுறான். ஆனா தமிழ்நாட்டு முதல்வர் எங்களுக்கு வேலை இல்லைன்னு துரத்தி விடுறாரு.
வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்றீங்க. தமிழனுக்கே இங்கே வழி இல்லைன்னும் போது நீங்கள் எப்படி வாழ வைப்பீங்க மற்றவங்களை சொல்லுங்க.
இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்காரு, தெரு நாய்களை சொறி பிடிச்ச நாய்களை இது விஷ ஊசி போட்டு கொன்னுடலான்னு சொல்லி. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இது போட்டு கொண்டுட சொல்லுங்க பேசாம. எங்க வீட்டுல பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் பட்னி பசியா சாப்பிட உட்காந்துருக்கு. எங்க பிள்ளைங்க நினைச்சு நாங்க இங்க உட்காந்துருக்குறோம்.
பத்து ஆண்டுகள் வந்து அதிமுக பத்து ஜோனு கான்ட்ராக்ட் விட்டப்ப நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் நாங்கள் என்ன பண்ணோம் சொல்லட்டுமா? அவங்கள வீட்டுக்கு அமிச்சோம். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் ரெண்டு ஜோனு அனுப்புனா என்னன்றீங்க. இப்போ நீங்களும் வீட்டுக்கு போக போகிறீங்க.
அவர் அடிக்கடிக்கு ஒன்று சொல்லுவார், சொல்றதையும் செய்யறேன் சொல்லாததையும் செய்வேன்னு. சொல்லாதது எதுவும் அவர் எங்களுக்கு செய்ய வேணாம், அவர் சொன்னதை செஞ்சாலே எங்களுக்கு போதுமானது.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.
இப்போ வேலை செய்கிறவங்க தானே நீங்கள் ஜாதி பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் ஜாதி வெறி பிடிச்சவங்களா? நீங்கள் திமுக ஜாதி வெறி பிடிச்சவங்களா?
ஏழு நாளாக இங்கே உட்காந்துருக்கிறோம். ஸ்டாலின் ஐயாவோ இல்லை கனிமொழியோ யாருமே எங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல.
திமுகவுக்கு அட்ரஸ் கொடுத்த மக்களை நீயும் மறக்காதே.
நாங்கள் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மாநகராட்சி கீழே வேலை செஞ்சோம். இப்போ மாநகராட்சின்னா சொல்கிறாங்கன்னா ஆந்திரா கம்பெனி ராம்கி ப்ரைவேட்டேஷன், அந்த கம்பெனியில் போய் உங்கள் பேர் உங்கள் பேரில் கொடுத்து நீங்கள் வேலை செய்யுங்க, இனிமேல் மாநகராட்சி உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஒன்றாந்தேதி எங்களை வேலை இல்லைன்னு துரத்திட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு நாள் வேலை செஞ்சவங்க இல்லை, கொரோனா காலத்துலேயும் மழை காலத்துலையும் பேரிடர் காலத்துலேயும் புயல் காலத்துலேயும் வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த அரசாங்கம் இவங்களை வந்து ஒரு மனுஷங்களே இல்லை, பலியாடு மாதிரி தூக்கி எங்களை ரோட்டில் தள்ளிட்டாங்க. நாங்கள் ரிப்பன் மாளிகையில் போராடுறோம். நேற்று மா சுப்பிரமணியம், சேகர் பாபு, மேயர் பிரியாவும் நேற்று தான் அது கூட பேச்சுவார்த்தை பண்ணாங்க. ஆறாவது நாள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரைவேட் ஸ்டேஷனில் போனால் உங்களுக்கு பிஎஃப்பிஎஸ் எல்லாம் இருக்க, நீங்கள் செய்யலாமேன்றாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், பிஎஃப்பிஎஸ்லாம் பிடித்தம் போக சம்பளம் கொடுத்தா பதினஞ்சாயிரம் ப்ரைவேட் ஸ்டேஷனில், பிஎஃப்பிஎஸ் போய் கையில் பன்னெண்டாயிரம் தான் வரும். ஆனால் மாநகராட்சி கீழே நாங்கள் வாங்குறது இருபத்தி மூணாயிரம் சம்பளம். நாளைக்கு எங்களுக்கு எல்லாம் பெனிஃபிட் இருக்குது. மாநகராட்சியில் வழக்கு போட்டிருக்கோம், அந்த வழக்கு எங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, நிரந்தர வழக்கு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே ப்ரைவேட் ஸ்டேஷனில் போட்டு அந்த வழக்கு கூட கேஸ் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணிடணும், நீங்கள் தனியாருக்கு போயிட்டீங்களா இனிமேல் நீங்கள் ஜெயிக்க முடியாதுன்ட்டு திசை திருப்பு பார்க்குறாங்க. ஆனால் முடியாது.
இப்போ பதினஞ்சு வருஷமா நாங்கள் வேலை செய்கிறோம். அப்போ பிடிக்காத பிஎஃப் இஎஸ்ஐ இப்போ பிடிச்சி என்ன பிரயோஜனம்? இப்போ வந்து எல்லாருக்குமே வயசா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கோ இப்போ இருந்ததுக்கோ வித்தியாசம் இருக்குல்ல. அது அப்பத்துலேருந்தே பிடிச்சிருந்தா இப்போ எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். இப்போ அதுக்கோ இல்லை. இப்போ இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் இப்போ பிஎஃப் இஎஸ்ஐ பிடிச்சாங்கன்னா இன்னும் மிஞ்சி பண்ணால் எத்தனை வருஷம் வேலை செய்வாங்க? ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் செய்வாங்க. அது வந்து எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. பதினஞ்சு வருஷமாக செஞ்சுட்டு இருந்தால் பிஎஃப் இது பிடிக்காத இப்போ இதில் பிடிச்சி எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லையே.
ரெண்டாயிரத்தி பதினாலில் வேலைக்கு சேரும்போது எங்களுக்கு சம்பளம் ஏழாயிரம் ரூபாய். அது ஏழாயிரம் ரூபாயிலேருந்து எங்களுக்கு நாலு மாதம் தொடர்ந்து சம்பளம் கொடுக்கல. அதுக்கப்புறமா தான் அஞ்சாம் மாதத்துலேருந்து அந்த நாலு மாதம் சம்பளம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தில் கொஞ்சம் சேலரி ஏறிச்சு. சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட ஆயிடுச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டு பத்தாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி கு பாரதி தோழர் அவர்கள் மூலிமா நாங்கள் அவர் நாலு நாள் உண்ணாநிலை இருந்து எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா பெற்று இன்றைக்கு இருபத்தி மூணாயிரத்தி சில்லறை நாங்கள் வாங்குறோன்னா அதுக்கு காரணம் எல்டியூசி உழைப்போர் உரிமை சங்கம் தான். ஓகேங்களா? அது பொறுத்துக்க முடியாமல் அதுவும் அந்த சம்பளம் கூட முழுசாக நாங்கள் ஒரு வருஷம் கூட வாங்கலை. இப்போ நாங்கள் வாங்கி முன்ன ஒன்பதாம் ஒன்பதாம் மாதம்தான் ஒன்பதாம் மாதம் தான் இன்னும் பன்னெண்டு மாதம் கூட முடியல. அதுக்குள்ளேயே எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் எங்களை வந்து ராம்கேன்ற கார்ப்பரேட் தனியார் நிறுவனத்தினிடம் எங்களை அவங்கக்கிட்ட போய் வேலை செய்ய சொல்கிறாங்க.
அம்பேத்கர் பற்றியும் பெரியார் பற்றி பேசுறது இவங்களுக்கு இனிமேல் அருகதை கிடையாது திமுகவுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, பெரியார் அம்பேத்கர் என்ன சொன்னாங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களை மேலே கொண்டு வந்து அழகு பார்க்கணும் நாங்கள். ஆனால் இவன் தாழ்த்தப்பட்ட மக்களை இவன் குப்பை எடுக்கிறவன் தானே, இவனுக்கு என்ன படிப்பறிவு இருக்கான்ட்டு கீழே போட்டு மிதிக்கிறாங்க. ஏன் எங்களை மிதிக்கிறீங்க? நீங்கள் தான் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்களா, உங்களுக்கு நிரந்தரம் பண்ணுவோம், நல்லது பண்ணுவோம். டீ சாப்பிடும்போது என்ன சொன்னீங்க? நீங்கள் நல்லா மலைக்கு நல்லா வேலை செஞ்சீங்க, பிரியாணிலாம் போட்டீங்க, நாங்கள் வர வச்சோம். இப்போ மேயர் பிரியா அதுவும் சுட்டி காட்டுறாங்க, பிரியாணி போட்டார், எது போ எது போட்டாலும் ஒரு தலைவன், ஒரு ஃபஸ்ட்டு ஜனாதிபதி, முதல் குடிமகன், லாஸ்ட் குடிமகன் துப்புரவு பணியாளர். எங்களை ஏன் இந்த மாதிரி கேவலப்படுத்துறீங்க?
இப்போ இவ்வளோ பேருக்கு அந்த ஒரு பாத்ரூம் போனால் இன்னும் இன்ஃபெக்ஷன் தானே ஆகும். அப்போ இருக்கிற நோய் இன்னும் அதிகமாக தானே போயிட்டுருக்கோம். எறும்புனா குப்பையில் தான் நாங்கள் அந்த அவஸ்தைப்படுறோம். இப்போ இங்கே பாத்ரூம் போகிறதுக்கும் அந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்கு.
வெயிலுக்கு நைட்டுங்க தங்குற கொசு கடி தாங்க முடியல. இவங்களாம் தாய் குலம் பாவம். இவங்க பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இரவு நேரம்லாம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது, தெரியும் உங்களுக்கு, நான் சொல்ல தேவையில்ல. நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுங்க. நீங்கள் இன்றைக்கி உங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் சுடுகாட்டாண்டா நினைவஞ்சலி செலுத்துறீங்க. ஆ கூலி படத்துக்கு ரஜினி பக்கத்தில் நேரு ஸ்டேடியம், அங்கே உதயநிதி வந்தார். அது பார்க்குறவருக்கு நேரம் இருக்கு, ஆனால் இவங்களை பார்க்க நேரம் இல்லை. மாமன்னன் படத்தில் என்ன சொன்னார்? பட்டியலினத்தை சேர்ந்த மா பையன் மாதிரி நடிச்சப்பா, நீ பெஞ்சில் உட்காரு, பெஞ்சில் உட்காரு சினிமாவில் சொன்னால் போதுமா? நேரில் காட்டணும்ல.
இப்போ இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. இப்போ அவங்க அம்மா வீட்டில் இருந்து பார்த்துக்க, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ உடம்பு சரியில்லாமல் யார் பார்த்துக்குவாங்க? இங்கே போராட்டத்துக்கு வந்தால் தான் எங்களுக்கு எதுனா ஒரு முடிவு கிடைக்குமா நாங்கள் ஓடிடுறோம். இப்போ இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இதை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இதனால இவனோட படிப்பு பாதிப்பு ஏற்படுது. இப்போ இங்கே வந்து அவனுக்கு வெயிலில் வந்து உட்காரணும்னு அவனுக்கு தலையெழுத்து கிடையாது. இப்போ எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வேலை இருந்ததுன்னா அவன் மண்ணு அவன் ஸ்கூலுக்கு போவான். உடம்பு சரியில்லைனா கூட வீட்டில் வச்சு நம்ம பார்த்துக்கலாம், எல்லாமே செய்யலாம். இப்போ அதுக்கு வழி இல்லாமல் தானே இருக்கிறோம்.
பாதுகாப்பு உரம் இங்கே எதுவுமே கொடுக்கலங்க. கொரோனா டைம்லையும் நாங்கள் வேலை செஞ்சுருக்கிறோம். கொரோனா வந்து அவங்க குடும்பத்து மக்களையும் அவங்க பாதுகாத்துக்கினாங்க. வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் தொடாமல் தள்ளி நின்ற காலத்துலையும் ஒவ்வொரு வீடாக போய் கொரோனா இருந்த வீட்டையும் கதவை தட்டி குப்பை எடுத்திருக்கோம்.
அந்த மாதிரி உழைச்சவங்க, அந்த மாதிரி உழைச்ச ஒரு வர்க்கத்துக்கு, உழைப்பாளி வர்க்கத்துக்கு இன்னைக்கு வேலை இல்லை, நீங்கள் போங்கன்னு சொல்லி எங்களை அடிமாட்டு துரத்துற மாதிரி துரத்துறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்காரு, தெரு நாய்களை சொறி பிடிச்ச நாய்களை இது விஷ ஊசி போட்டு கொன்னுடலான்னு சொல்லி. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இது போட்டு கொண்டுட சொல்லுங்க பேசாம. எங்கள் வீட்டில் பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் பட்னி பசியாக சாப்பிட உட்காந்துருக்கு. எங்கள் பிள்ளைங்க நினச்சி நாங்கள் இங்கே உட்காந்துருக்குறோம். இதனால் எங்களை கஷ்டப்படுத்துற நிலைமை அவர் என் பிள்ளைங்களையும் சேர்த்து கஷ்டப்படுத்துறாரு. எங்களுடைய என்ன சொல்ல, எங்களுடைய வருமானத்தை அவர் பிடுங்கிறதுனால எங்களோட பிள்ளைங்களை வாழ்வாதாரத்துக்கு போயிடுது. இதை வச்சுதான் எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சு, நாங்கள் படிக்காத ஒரு பாமர மக்கள், படிக்கிற நம்ம பிள்ளைங்களாவது படித்து பெரிய ஆள் ஆகணுன்ற ஒரு இதுக்காக இந்த குப்பையும் சேரியும் சகதியும் நாங்கள் எடுத்து எங்கள் பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எங்கள் பிள்ளைங்க வாழ்வாதாரத்தை சேர்த்து இந்த ஸ்டாலின் கெடுக்கிறாரு. ஏன்னா நான் கணவர் இல்லாத ஒரு பொண்ணு, எனக்கு மூணு மூணு பொம்பளை குழந்தை இருக்காங்க. இந்த மூ என் மூணு பொம்பளை குழந்தை இதுவே இதை நம்பி தான் நான் இருக்கேன், இந்த வேலையை நம்பி தான் நான் இருக்கேன், என்னோட உழைப்பை நம்பி தான் நான் இருக்கேன். இந்த வேலை இல்லை, உங்களுக்கு பதினஞ்சாயிரம் தான் சம்பளம்னா எங்களுக்கு மாதத்துக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் எங்களுக்கு கட்டாயிருது. அதுக்கு உண்டான வருமானத்தை தேடுறது எங்களுக்கு வேறு வழி கிடையாது. இதெல்லாம் தற்கொலை பண்ணி சாகக்கூடிய நிலைமை தான் எல்லா பெண்களோட நிலைமை இங்கே இருக்குது. நாங்கள் இன்னைக்கு தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பெண்கள் எல்லாருமே தன்னம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்படின்னா எங்களோட உழைப்போட ஊதியத்தை நம்பி தான். இந்த உழைப்போட ஊதியத்தை பிடுங்கிட்டா எங்களுக்கு தன்னம்பிக்கைன்றது போயிடும். அப்புறம் எங்களை வாழ்வாதாரத்தை போயிடுது. நாங்கள் எதை நம்பி நாங்கள் வாழறது? எங்கள் வாழ்வை வாழ்க்கையை பறிக்கிறாரு.
இப்போ நாங்கள் வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறது வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு விடுப்பும் கிடையாது. முகப்ப பொங்கல் பண்டிகை வந்தாலும் விடுப்பும் கிடையாது. எந்த ஒரு கவர்மெண்ட்டு ஹாலிடே வந்தாலும் எங்களுக்கு விடுப்பே கிடையாது. எங்களுக்கு வந்து பொங்கல் போனஸ்ன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. எந்த ஒரு போனஸும் நாங்கள் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. நாங்களும் வந்து கேட்டது கிடையாது. எங்களுக்கான வேலை இருக்கா? மாதம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் வருதா? என்யூஎல்எம் தேசிய நகர்ப்புற திட்டத்தின் தூய்மை பணியாளர்கள்னு சொல்லி அதுக்கு பேர். அதனால் அதே என்யூஎல்எம்ல எங்களை வந்து விட்டுருந்தாங்கன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இவங்க எந்த ஒரு அறிவிப்பு இல்லாமல் எங்களை வந்து அவங்களுக்கு கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு தாரை வார்த்துட்டு இன்றைக்கி எங்களை போயிட்டு அவங்க கூட போய் சேர்ந்து வேலை செய்ய சொல்கிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? இது முதல்வருக்கு பார்வைக்கு போகிற மாதிரி நான் வந்து இங்கே இருக்கிற குமரகுருபரன் கமிஷனர் அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார். இவர் அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது அங்கேயும் அதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணி அங்கே பிரச்சனை பண்ணனால தான் அவரை மாற்றின்னு பி கே சேகர்பாபு என்ற அறநிலைத்துறை அமைச்சர் அவர் தான் அவர் வந்து இங்கே கொண்டு வந்தாங்க.
அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு எங்களுக்கு, நான் உங்களை பணி நிரந்தரம் படுத்துறேன்னு சொல்லி. எங்களை பணி நிரந்தரம் படுத்தி நாங்கள் என்ன கேட்டோம் அவர்கிட்ட, உங்களோட சொத்தையோ இல்லை உங்கள் முதல்வர் பதவியில் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கலையே. நீங்கள் குடும்பம் குடும்பமாக அப்படியே வந்துட்டு இருக்கீங்க, துணை முதல்வர் உங்கள் பிள்ளைய போட்டுட்டீங்க. அந்த மாதிரி எங்கள் அடுத்த வாரிசு என் பிள்ளைங்களுக்கு வேலை கொடுன்னு நாங்கள் கேட்கல, எங்களுக்கு வேலையை கொடுன்னு மட்டும்தான் நாங்கள் கேட்குறோம். எங்களை யாரையும் நேரில் சந்திக்கலைங்க. அவருடைய தொகுதியில் மட்டும்தான் எல்லாரையும் மலர் தூவி சாப்பாடு கொடுத்தனாரு, டீ கொடுத்தாரு. எங்களுக்கு தண்ணி கூட கொடுக்கலங்க. எங்களை மாதிரி பெண்கள் வந்து இந்த வேலையை நம்பி இருக்கிறோன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே வந்து நல்லா சுகமாக வாழறதுக்காகவோ சந்தோஷமாக நகை நட்டு சேர்த்துக்கிறதுக்காகவோ கிடையாது. எல்லா பெண்களும் எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத இந்த வேலையை நம்பி மட்டுமே நாங்கள் இருக்கிறோம். இவங்க வீட்டில் வந்து கல்யாணம் வச்சிருக்கிறாங்க. கடன் கேட்க போன இடத்துல நான் எந்த நம்பிக்கையில உங்களுக்கு கடன் கொடுக்கறது, உங்களுக்கு வேலையே போயிடுச்சு, எங்களால் கடன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த கல்யாணம் எத்த எப்படி நடத்துறது ஒரு சூழ்நிலை தான் இப்போ அவங்க இருக்கிறாங்க. இப்போ நான் கணவர் கணவர் இல்லாத ஒரு பெண்ணு, என்ன மாதிரி எத்தனையோ பேர் கணவர் இல்லாமல் குடிகார கணவரோடையும் கணவரை கைவிடப்பட்டவங்களும் ஊனமற்ற பிள்ளைங்களை வச்சுட்டு நிறைய பெண்கள் இந்த மாதிரி தான் இருக்கிறோம். எல்லாருமே வந்து கண்ணீரோடவும் நம்ம இந்த வேலை கிடைச்சிட்டா இந்த வேலை பணி நிரந்தரம் படித்து நம்ம குடும்பத்தை நம்ம பாத்திரலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கைக்காக தான் ஏழு நாளாக இந்த வெயிலையும் மழையும் நாங்கள் பொருட்படுத்தாமல் இங்கே நாங்கள் உட்காந்துருக்குறோம். தயவு செய்து ஸ்டாலின் ஐயா எங்களோட கோரிக்கையை ஏற்று எங்கள் கண்ணீரை பார்த்து எங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்தி நாங்கள் தயவு கூர்ந்து கேட்டுக்கிறோம்.
பத்து ஆண்டுகள் வந்து அதிமுக பத்து ஜோனு கான்ட்ராக்ட் விட்டப்ப நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் நாங்கள் என்ன பண்ண சொல்லட்டுமா? அவங்கள வீட்டுக்கு அமிச்சோம். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் ரெண்டு ஜோனு அனுப்புனா என்னன்றீங்க. இப்போ நீங்களும் வீட்டுக்கு போக போகிறீங்க, வீட்டுக்கு போக போகிறீங்க. நான் ரெண்டாயிரம் பேர் நீங்கள் என்ன ஓட்டு போட்டு கீக்க போகிறீங்கன்னு நினைக்காதீங்க. எங்கள் தெருவில் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்ன வேலைக்கு போலியான்ட்டு. நாங்கள் ஒவ்வொரு தெருவாக சொல்கிறோம். அப்போ தெரு ஃபுல்லாக பரவிச்சு, ஸ்பிட்டு மாதிரி ஆச்சு இந்த இடம். இந்த பிரச்சனை இந்த மாதிரி எங்கள் வயிற்றுல மண் வச்சாங்கன்ட்டு. அப்போது ஒரு தெருவில் வந்து, இப்போ ஒரு தெருவில் நான் இருக்கேன், நான் சொல்லிட்டேன், இவங்க ஒரு தெருவில் இருக்காங்க, இவங்கள ஒவ்வொரு தெருவில் வசிக்கிறவங்க. அப்போ அந்த தெரு ஃபுல்லாக பிட்டாச்சு. அப்போ அத்தனை ஓட்டு என்ன ஆகும்?
ஏழு நாளாக இங்கே உட்காந்துருக்கிறோம். ஸ்டாலின் ஐயாவோ இல்லை கனிமொழியோ யாருமே எங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல. ஆனால் அமைச்சர் சேகர் பாபு வந்து நேற்று ஒரு இது சொல்லியிருக்கிறாரு, டிவி நியூஸில் நாங்கள் பார்த்த தகவல் தான் அது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போன ஆட்சியில் ஒன்பது டிவிஷன் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்டில் விட்டாங்க, அதை பற்றி நீங்கள் எதுவுமே பேசல, இந்த ஆட்சியில் விட்ட கான்ட்ராக்டை பற்றி மட்டும் பேசுகிறீங்களே அப்படின்ட்டு ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. அதுக்கு உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தால் ரத்தமா அப்படின்ட்டு. இதை கேட்கக்கூட கேள்வியே கிடையாது. ஏன்னா நாங்கள் வெயிலும் மழையும் பாராமல் ஏழு நாளாக எங்கள் குடும்பத்தை விட்டு நாங்கள் தனியாக இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவர் கேட்க வேண்டிய கேள்வி ஒரு இதுவே கிடையாதா இதுக்கு? போன ஆட்சியில் அவங்க கான்ட்ராக்டுக்கு விடும்போது எங்களோட துணையாக இருக்க யாருமே கிடையாது. இந்த சட்டத்தோட இது நடந்தது எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு துணையாக எங்களுக்கு பாரதியார் இருக்காரு, உழைப்பர் உரிமை இயக்கம் இருக்குது, எங்களுக்கு நல்லது நடக்குன்ற ஒரு இதுக்காக தான் நாங்கள் ஏழு நாளாக இங்கே காத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய மீடியாவோ நிறைய சோசியல் மீடியோ நிறைய டிவி நியூஸ் எல்லாருமே வந்து இந்த டிவியில் போட்டுன்னு தான் இருக்கிறாங்க. கண்டி எல்லார் காதில் விழுது, உலக மக்கள் காதில் எல்லார் காதில் விழுது. ஆனால் முதல் முதல்வர் காதில் மட்டும் இது விழவே இல்லை.
இங்கே இருக்கிற தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் இவங்க தூய்மை பணியாளர்களே கிடையாது. கமிஷனர் சொல்கிறாரு குமரகுருபரன், இவங்க வந்து அப்சர் கம்பெனிலேருந்து அவங்க விட்டுட்டு போனதுனால அவங்கள நாங்கள் அப்படியே அந்த ரெண்டாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம், இவங்களுக்கு வேலை போகாது, இவங்களுக்கான சம்பளம் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி அவரை வந்து அந்த மாதிரி வாதம் வைக்கிறாங்க. ஆனால் உண்மையான தூய்மை பணியாளர்கள் என்ன, அதை நாங்கள் மட்டும்தான். இன்றைக்கி சிட்டி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் குப்பை தேங்கி நிற்குது, எங்கே போனாலும் நார் அடிக்குது. ஏன்னா அதே அந்த சிட்டி ஃபுல்லாக ரெண்டே நாள் ரெண்டு நாள் எங்களுக்கு டைம் கொடுத்தாங்கன்னா அந்த ரெண்டே நாளில் நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுப்போம். ஏன்னா கஷ்டப்படுறது நாங்கள் தான், மழையில் கஷ்டப்பட்டது நாங்கள் தான், கொரோனாவில் கஷ்டப்பட்டது நாங்கள் தான். கொரோனாவில் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே கவலைப்படாமல் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள யோசிக்காமல் கொரோனாவில் ஒரு ஒரு வீட்டுக்கும் போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவை அட்வா அத்தியாவசிய பொருட்கள் அவங்க வாங்கின்னு வந்து கொடுக்குறது, அவங்களுக்கு எதனா டேப்லெட் வாங்கி வந்து கொடுக்குறது, எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். அவங்க போட்டு நிற்கிற துணியிலேருந்து எல்லாமே நாங்கள் தான் அள்ளி எடுத்துன்னு போயிட்டு டெஸ்போஸ் பண்ணுவோம்.
இத்தனை வருஷம் நாங்கள் கொரோனா டைம்லலாம் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இதெல்லாம் கஷ்டப்பட்டு தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்தாரு. எதிர்கட்சியாக தலைவராக இருக்கும்போது இது போல் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் நீங்கள் போகாமல் இவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் இவங்களை வந்து நிரந்தரப்படுத்துறேன்னு அப்போது வந்து மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவரும் நம்ம எதிர்கட்சி தலைவர் ஐயா சிஎம்மும் அவரும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் வாக்குறுதியில வந்து ஐம்பத்தி மூணு அதில் வந்து தேர்தல் வாக்குறுதியில் வந்துட்டு நான் வந்தவொடனே உங்களுக்கு பணி நிரந்தரப்படும், நீங்கள் யாருமே எதுவுமே பண்ணாதீங்க, இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது நம்ம ஆட்சி வர, வந்தவொடனே உங்களுக்கு தான் நாங்கள் உங்களை பண்ணிடுவோம், நிரந்தரம் பண்ணிடுவோம் நாங்கள். ஆனால் வருஷம் வந்து இப்போ நாலரை வருஷம் ஆட்சி முடிஞ்சிடுச்சு, இருக்கிறது இன்னும் ஒரு எட்டு மாதம் தான் எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா எங்களை வந்து தனியார் கிட்ட அது முப்பத்தொன்னாந்தேதியோட முடிச்சிட்டாங்க. நைட்டோ நைட்டாக ஒன்றாந்தேதி வரோம், உங்களுக்கு இது இல்லை, நீங்கள் தனியார் கிட்ட தான் போகணும் அப்படின்ட்டாங்க.
இதனால நீங்கள் மௌனமாக இருந்தது போதும். ஏன்னா டாக்டரு, போலீஸு, டீச்சர் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா நீங்கள் வருவீங்க. குப்பை வேலை செய்கிறவங்க தானே நீங்கள் ஜாதி பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் ஜாதி வெறி பிடிச்சவங்களா? நீங்கள் திமுக ஜாதி வெறி பிடிச்சவங்களா? திமுக ஜாதி வெறி பிடிச்ச கட்சி கிடையாது. நீங்கள் இப்போ ஜாதி பார்க்க ஆரம்பிச்சிங்க. இவன் தாழ்த்தப்பட்ட மக்கள் எஸ்சி எஸ்டி தானே, இவங்க கூட நம்ம ஏன் போனன்ட்டு. நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்கன்னா, நேற்று கூட காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் படிங்க வேணான்னோம். நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்கன்னா சவுட காதில் ஊயாத மாதிரி இருந்தீங்கன்னா இந்த நெருப்பு பற்றிக்கிட்டே போவோம். கல்லூரி மாணவர்கள், சட்டக்கல்லூரி ஹைகோர்ட்லேருந்து சட்டக்கல்லூரி மாணவர்களும் வந்தாங்க, வேணாம்.
எல்லாருமே சமூகத்தை குறிப்பிட்ட சேர்ந்தவங்க தான், எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். நாங்கள் தலைத்தின மக்களுக்கு நான் நல்லதை செய்கிறேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் எங்களுக்காக எந்த நல்லதுமே அவர் செய்யலை. எங்களோட கோரிக்கையை தான் நாங்கள் இதை கேட்குறோம். அவர்கிட்ட அறிக்கை கொடுத்ததை தான் கேட்குறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு அறிக்கையின்படி உங்களுக்கு நான் வந்து தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்தாரு எங்களுக்கு. பதினொன்று பதினொன்று பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கை ஒன்று கொடுத்தாரு. நான் முதல்வராக வந்தேன்னா உங்களை நிரந்தர பணியாளராக ஆக்குறேன்னு சொல்லி அந்த கோரிக்கை தான் இப்போ நாங்கள் கேட்குறோம். அவர் அடிக்கடிக்கு ஒன்று சொல்லுவார், சொல்கிறதையும் செய்கிறேன், சொல்லாததையும் செய்வேன்னு. சொல்லாதது எதுவும் அவர் எங்களுக்கு செய்ய வேணாம். அவர் சொன்னதை செஞ்சாலே எங்களுக்கு போதுமானது. சொன்னதை எங்களுக்கு செய்ய சொல்லுங்க. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும், எங்களுக்கு அவுட் சோர்சிங் வேண்டாம். ராம்கி காண்டி நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்.
எங்களுக்கு கை உறை, க்ளோவ்ஸு, மாஸ்க்கு, இந்த மாதிரி காலுக்கான சேஃப்டியான ஷூஸு எதுவுமே கொடுக்கல. ஏன்னா நாங்கள் எப்படி போனாலும் போகட்டும், நம்மளுக்கு தேவையானது வேலை, நம்மளுக்கு வேலை முடிஞ்சால் நிற்கிறாங்க இவங்க. ஆனால் அது கொஞ்சம் நினச்சி பார்த்துருந்தாங்கன்னா, என்னடா இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அந்த கொரோனாவில் கூட யாரும் வேலைக்கு வரலையா, இவங்க தைரியமாக செய்கிறாங்களே. அன்றைக்கி வேலை செய்யும்போது ஆர்த்தி எடுத்து காலு கழுவி எங்களை வந்து கையெடுத்து கும்பினாங்க. ஆனால் அதே கையெடுத்து கும்பினவங்களுக்கு தெரியும் நாங்கள் யார், இருக்கிற பப்ளிக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஒரு ஏரியாவாக கேட்க சொல்லி பழைய எண்ணியலும் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு. ஆனால் மேயர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வேலையை செய்ய செய்யறதில்லை, அதனால தான் நான் தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மேயர் அவங்க இங்கே வந்து பார்க்கவே இல்லை. ஆனால் நேற்று கொடுத்த பேட்டியிலலாம் சொல்லிக்கிறாங்க, முந்தா நேற்று கொடுத்த பேட்டியில் அவங்க இன்னும் ரெண்டு நாள் எப்படி இருந்தாலும் அவங்க வந்துடுவாங்க. அவங்க வந்து வேற யாரோ தூண்டுதல் பேரில் தான் அவங்க உட்காந்துக்கிறாங்கன்றாங்க. அன்றைக்கி நாங்கள் யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன மேயரு இன்றைக்கி எப்படி அவங்களே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. வந்தாலும் நாங்கள் ராமிகளை சேர மாட்டோம். நாங்கள் சேர்ந்தா அதே எண்ணிக்கை நம்ம கொடுத்தா நாங்கள் செய்கிறோம். இல்லை பணி நிரந்தரக்கான ஆணையை கொடுங்க, அவுட் சோர்சிங் நாங்கள் செய்ய மாட்டோம்.
நாங்கள் என்யூஎல்எம் ஸ்டாஃபு வேலை தொடரணும், நாங்கள் வேலை தொடருவோம். இப்போ கூட நாங்கள் வேலை செய்வோம். தெருவில் ஃபுல்லாக குப்பை தேங்கி கிடக்குது, பப்ளிக்காக சப்போர்ட் பண்ணுது, பையன் ஆளுங்க தான்ட்டு நாங்கள் வேலை செய்ய தயார். ஆனால் அரசாங்கம் எங்களை நிப்பாட்டி சொன்னாங்க நின்று எங்கள் வேலை எங்கள் கொடுத்துங்கன்னா தொடரும். நீங்கள் நிரந்தர பண்ண தேவையில்லை, நாங்கள் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கோம், அதை மூலிமா நாங்கள் ஜெயிப்போம், எங்களை நம்பிக்கை இருக்குது. நாங்கள் கவர்மெண்ட்டு கீழே வேலை செய்கிறோம். அந்த அந்த கவர்மெண்ட்டு கீழே வேலை செய்கிறதுனால கேஸ் நாங்கள் வின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ப்ரைவேட் ஆகிட்டீங்கன்னா கவர்மெண்ட் வக்கீல் என்ன சொல்லுவார், சார் இவங்கெல்லாம் வந்து ப்ரைவேட்டேஷன் போயிட்டாங்க, இனிமேல் இவங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லை சொல்லிட்டு எங்களை வந்து இன்னும் நடுத்தெருவில் நிப்பாட்டு நினைக்கிறாங்க.
எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேணுன்ற கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம். நான் அப்படி பணி நிரந்தரம் இல்லைன்னா கூட இப்போ இருக்கிற வேலையை, இந்த என்யூஎல்எம் வேலையை அதை அப்படியே விட்டுருங்கன்றோம். கான்ட்ராக்டுக்கு ஏன் விடுறீங்க? அந்த கான்ட்ராக்டுக்கு விடாமல் இந்த பணி இந்த வேலையை எங்களுக்கு அப்படியே கொடுத்துருங்க. இப்போ இருபத்தி மூணாயிரம் சேலரி வாங்கிட்டு பதினஞ்சாயிரத்துக்கு போனால் போக முடியுமா? எல்லாம் விலை எல்லாமே விலைவாசி ஏறி ஏறி போச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் பதினஞ்சாயிரத்துக்கு போனால் பசங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுன்னா ஆகுது, வீட்டு வாடகை எப்படி கட்டுறது, ஒரு குடும்பத்தை எப்படி ஓட்டுவாங்க? பதினஞ்சாயிரத்தில் ஓட்ட முடியுமா?
எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும், அவுட் சோர்சிங் வேணாம் எங்களுக்கு. எங்க நாங்கள் கான்ட்ராக்டுக்கு போக மாட்டோம். ராம்கி கான்ட்ராக்ட் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து இந்த சமுதாயத்தை பிறக்கப்பட்டவங்க. நீங்கள் ஆந்திராக்காரங்களை கான்ட்ராக்டை கொடுத்து அவனுக்கு அடிமையாக வேலை செய்யறன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தமிழ் குடிமக்கள், அதனால எங்களுடைய இதை தான் நாங்கள் வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். கர்நாடகாக்காரன் தமிழ்நாட்டுக்கு தண்ணியை கொடுமான்னு துரத்தி விடுறான். ஆனால் தமிழ்நாட்டு முதல்வர் எங்களுக்கு வேலை இல்லைன்னு துரத்தி விடுறாரு.
இதே போல் ஃபுல்லாக இனிமேல் மாநகராட்சி ஃபுல்லாக கான்ட்ராக்ட் ஆச்சுன்னா இனிமேல் மேயர் சரி கான்ட்ராக்டு, கவுன்சிலும் கான்ட்ராக்ட் தான் போகணும். அப்புறம் சிஎம் சிஎம் இனிமேல் கான்ட்ராக்ட் எப்படின்னா ரெண்டு வருஷம் ஒரு சிஎம் கான்ட்ராக்டு, எம்பி கான்ட்ராக்டு, இவங்கெல்லாம் கான்ட்ராக்ட் இருக்கக்கூடாதாம்மா. தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் ஏன் கான்ட்ராக்ட் இருக்கணும்? அப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டாக அழகு பார்க்க மாட்டீங்களா? கவர்மெண்ட் ஊழியரா, அரசு ஊழியரா நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை நீங்கள் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? இனிமேல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசு வேலை இல்லைன்னு சொல்ல முடியுமா? டிக்ளேர் பண்ண முடியுமா? இப்போ எங்களுக்கே ப்ரைவேட் ஆகிட்டு நாளைக்கு எம்ப்ளாய்மெண்ட்டில் வேலை இருக்கா இல்லையா? அது நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க போதும். இனிமேல் தாழ்த்தப்பட்ட மக்கள் வேலை இல்லை, இனிமேல் யாருக்கும் கவர்மெண்ட் வேலை இல்லை, எஸ்சி சாவுங்க, நீங்கள் வெயிலுக்கு செத்து சாவுங்க, மடிங்க சொல்கிறீங்களா?
இதோட மட்டும் எங்கள் போராட்டம் முடியாது. இதுக்குள்ளே இந்த ரெண்டு நாளும் மூணு நாளும் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவாக சொன்னார்னா நாங்கள் அவர் சொல்கிறத அடி பண்ணிச்சு நாங்கள் இங்கிருந்து எழுந்து போக ரெடியாக இருக்கிறோம். அவர் என்ன சொன்னாலும் அப்படின்னா எங்கள் உயிரை விட தயாராகிறோம்.